அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை இந்த 42 நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாதமாக நேரம் சரியில்லை. உங்களை கேட்டால் நான் பிறந்ததிலிருந்தே நேரம் சரியில்லை அப்படின்னு தான் நீங்கள் வந்து சொல்லுவீர்கள். அதாவது விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் கடந்த 3 மாதமாக சனியுடன் கூட்டணி சேர்ந்து ஒரு 1.5 மாத காலம் சஞ்சாரம் செய்தார். ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து ஒரு 1.5 மாத காலம் சஞ்சாரம் செய்தார். அதனால் வந்து கடந்த 3 மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவு உடல் அளவிலும் மனதளவிலும் நீங்கள் வந்து அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு வந்து கால நேரம் சரியில்லை என்று கடந்த 3 மாத காலம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் இருந்து மீண்டு வந்தாச்சு முருகா அப்படின்னு நீங்கள் வந்து முருகனை வந்து மனமுருக வேண்டலாம். நேரம் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து பழனிக்கு போய் தண்டாயுதபாணியை தரிசனம் செய்துவிட்டு வாங்க. முருகனுடைய அருள் பரிபூரணமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நட்சத்திர சாரம் கொடுத்த கேது வந்து 11வது வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார். விருச்சிக ராசிக்கு வைகாசி மாதம் 32 வரை ஏகப்பட்ட கிரகங்கள் விருச்சிக ராசியை பார்வை செய்கிறது. அதாவது ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, இப்படி வந்து எல்லா கிரகங்களும் உங்களை வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும்.
நீங்கள் மற்றவர்களை பின்பற்றக்கூடிய நிலையாக இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே 4 கிரக கூட்டணி. வைகாசி 20 வரை குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி 20 கிழக்கே உதயமாகிறார். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றாலும் அவர் கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா நீங்கள் மற்றவர்கள் பின்னாடி செல்லக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், எதிர்பாலினவர்கள் ஒரு தொந்தரவாக இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஏன்னா வைகாசி 31 வரை ஏழாம் வீட்டிலே கலத்தரத்திலே கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் கலத்தர சுகம் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், எதிர்பாலினவர்கள் வழியில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வைகாசி முடியும் வரை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு இளைஞர்களுக்கு காதல் மலரும், அல்லது ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை கூட வரும். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு நல்ல லாபங்கள் பெறலாம். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாது. கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, சனிச்செவ்வாய் பார்வை, சனிச்செவ்வாய் கூட்டணி இருந்துச்சுன்னா அளவுக்கு அதிகமான தொந்தரவுகள் தரும். மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, செய்யக்கூடிய வேலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலும் சரி, ஒரு தொந்தரவாக தான் இருக்கும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி கூட்டணி என்றால் உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் கருத்து வேறுபாடுகள், பகை விரோதம் வரும். நிலபுல சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு, வழக்கு, சட்ட சிக்கல் வரும். செவ்வாய் சனி கூட்டணியோ செவ்வாய் சனி பார்வையோ இருந்துச்சுன்னா சுய ஜாதகத்தில் அந்த ஜாதகன் உடல் அளவிலும் மனதளவிலும் ஏகப்பட்ட அவஸ்தைகளை அனுபவிப்பார். அதே போல தான் விருச்சிக ராசி அன்பர்கள் ஏனனுக்கு வாக்கப்பட்டு விட்டீர்கள்.
குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி சுகஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. உங்களுக்கு கோடி கோடியாக பணம் வந்தாலும் உங்களுக்கு குபேரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்தாலும் சுபகாரியங்கள் தடையின்றி நடந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கு வேதனையும் சோதனையும் காத்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்தில் உங்களுடைய மன மகிழ்ச்சி இல்லாத தன்மை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த 3 மாதமாக ஏற்பட்ட தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். ஓரளவு மனம் ரிலாக்ஸ் ஆகும். ப்ரெஷர் படிப்படியாக பாயிண்ட் பாயிண்டாக கீழே குறையும். பகை ஒடுங்கும், நோய் அகலும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு சிலர் கடன் கட்டுவதற்கு முயற்சி செய்யலாம். எப்படியாவது 1 லட்சம் இருக்குதுன்னா அதில் ஒரு 20,000 கடனை குறைப்பதற்கு வழிவகை செய்யலாம். ஆனி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். களத்திரக்காரகன் சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் அதிகரிக்கும். திருமணம் பண்ணுறது, நிச்சயம் பண்ணுறது, நகை ஆபரணம் எடுப்பது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, ஒரு சிலர் வீடு கட்டுவது, நிலபுல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரி சுப செலவுகள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆனி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். விருச்சிக ராசிக்கு 6வது வீட்டிலே 6ஆம் வீட்டின் அதிபதி 4 வருடங்களுக்கு பிறகு ஆட்சி பலம் பெறும்போது வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நன்கு விருத்தி அடையும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், இன்ஜினியரிங் படிக்கக்கூடியவர்கள் படிப்பதற்கான சீட்டு கிடைக்கும். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், இன்ஜினியரிங், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூமி, மனை, நிலம், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயிகள் உழவு பணியை மேற்கொள்ளலாம். மழை நன்றாக பொழியும்.
தகுந்த காலத்தில் பயிர் பண்ணலாம். விவசாயிகளுக்கு வெள்ளாமை கை கொடுக்கும். அதே மாதிரி தான் எல்லா தொழிலும் கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விருத்தி அடையும். உங்கள் பெயர் மதிப்பு மரியாதை புகழ் கீர்த்தி அடையும். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து நான்காம் பார்வையால் பாக்கியத்தை பரிவு செய்கிறார். ஒரு சிலருக்கு தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடு வரும். தந்தையை விட்டு பிரிந்து வேறிடம் சென்று வேலை தொழில் பார்க்கக்கூடிய நிலையும் வரும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. விரயச் செலவு, தண்டச் செலவு, தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்கி சுப செலவுகள் விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. இரத்தம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். இரத்த உறவுகள் அண்ணன் தம்பி பங்காளிகளிடம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா உடன் பிறந்தவரிடம் பங்காளிகளிடம் கொஞ்சம் போட்டி பொறாமல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை தன்னுடைய ராசிநாதன் பாரி செய்யும்போது விருச்சிக ராசி என்பர்கள் சுறுசுறுப்பாக திறமையாக செயல்படுவீங்க. கடந்த 3 மாதமாக ஏற்பட்ட மனதளவிலும் உடல் அளவிலும் ஏற்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொந்தரவுகள் குறைகிறது. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது சஞ்சாரிக்கும் போது பெரும்பாலும் நன்மைகளையே கொடுப்பார்கள். மற்ற கிரக நிலை வைகாசி 32 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டிலே 4 கிரக கூட்டணி இருக்கும்போது நீங்கள் மற்றவர்கள் பின் செல்லக்கூடிய நிலையாக இருக்கும். எதிர்பாலினவர்களை, நண்பர்களை, கூட்டாளிகளை கொஞ்சம் நீங்கள் கவனமாக அவர்களிடம் பழகிக்கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.